يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅலஹு ரஜுலுன் ஃபகால யா ரசூலல்லாஹ் மல் ஈமான். ஹதரத் அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகை தந்தார்கள். வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஈமான் என்றால் என்ன? மல் ஈமான், ஈமான் என்று சொல்லுகிறீர்களே, ஈமான் என்றால் என்ன? அப்படின்னா ஈமானுடைய அடையாளம் என்ன? நான் முஃமின் தானா? நான் ஈமான் கொண்டிருக்கிறேனா? அதனுடைய அடையாளம் என்ன என்று பெருமானாரிடத்திலே கேட்கிறார்கள். ஒரு அழகான கேள்வி. ஒவ்வொரு முஸ்லிமான மூமினான மனிதனும் அவனவன் ஈமான்தாரியாக இருக்கிறானா என்று உரசி பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை பெருமானாரிடத்திலே அந்த நபி தோழர் கேட்டார். மல் ஈமான், ஈமானுடைய அடையாளம் என்ன? நான் மூமின் தானா? நான் மூமினாக இருக்கின்றேனா இல்லையா? ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டார். கால அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வரியில் அழகான பதில் சொன்னார்கள். நபி சொன்னாங்க, இதா சர்ரத்துக்கே ஹசனத்துக்கே, நீ ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறாய். உதாரணமாக லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமல் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் உனக்கு கிருபை செஞ்சான், நீ வரல, உன் திறமையெல்லாம் இங்க ஒன்றும் கிடையாது, நீ அப்படி நினைச்சு ஏமாந்து போயிடாத. ஏன்னா நிறைய முஸ்லீம்கள் லா இலாஹா இல்லல்லாஹுவினுடைய ஃபஹம், அல்லாஹுடைய ஸாத்து சிபாத் அஃஆல் ஆதாருடைய இல்மு ஞானத்தை பெற்றுக்கொள்ளாததன் காரணமாக ஒரு பெரிய ஜமாத் அவங்க இப்படி வழிகட்டு போயிட்டாங்க. எப்படி தெரியுமா? நான்லாம் தொழுவ வந்துட்டேன் என்று அந்த தொழுகைக்கு வந்த செயலை தன்னோடு சம்பந்தப்படுத்தி மற்றவர்களை துச்சமாக கருதி அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாயிட்டாங்க. அப்படி நினைக்க கூடாது. நம்ம இந்த கோடான கோடி முஸ்லிம்கள் உலகத்துல இருக்க அல்லாஹ் எனக்கு கிருபை செஞ்சுட்டான், அல்லாஹ் என்னை கூட்டிட்டு வந்தான். அவனுடைய நாட்டம் இல்லாமல் நான் இங்கு வர முடியாது, அவனுடைய கூவத்து சக்தி இல்லாமல், அவனுடைய பசாரத்து பார்வை இல்லாமல், அவனுடைய சமாத்து கேட்கிற தன்மை இல்லாமல் நான் இந்த பள்ளிக்கு இன்னைக்கு பஜ்ருடைய தொழுகைக்கு வர முடியாது. அல்லாஹ் என்னை மன்னிச்சு, அல்லாஹ் என்னை மன்னிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டான், அதனால தான் அல்லாஹ் என்னை கூட்டிட்டு வந்துட்டான். என் பக்கத்து வீட்டுக்காரன் தொழுகைக்கு வரல, எய்த்த வீட்டுக்காரன் வரல, இந்த பக்கம் வீட்டுக்காரன் வரல, என் கூட்டாளி வரல, என் அண்ணன் தம்பியெல்லாம் தொழுகை இல்லாம தூங்குறான், அல்லாஹ் என்னை கூட்டிட்டு வந்துட்டான். இதுல ஏன் பங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, என் ரப்புடைய பிச்சையே பிச்சை. இப்படி விளங்கி அதன் காரணமாக அவனுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி வறுமையானால், நபி சொன்னாங்க, அந்த சஹாபி ரசூல் கேட்கிறாங்க, ஈமானுடைய அடையாளம் என்ன, நான் முஃமின் என்பதற்கு என்ன அடையாளம் யா ரசூல் அல்லாஹ்? நபி சொன்னாங்க, இதா சர்ரத்துக்க ஹசனத்துக்க, உன்னிலே அல்லாஹ் நிகழ்த்தக்கூடிய நற்செயல்கள் உனக்கு மகிழ்ச்சியை தருமையானால். ஒருத்தர் உதவி கேட்டு வந்தார், எல்லாம் கையை கட்டிக்கிட்டு நிக்கிறான், நீங்க எடுத்து அவருக்கு இருநூறு ரூபா பணம் கொடுத்தீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, ஒரு லட்சம் கொடுத்தீங்க. இப்போ உள்ளத்துல மகிழ்ச்சி வரணும், அல்லாஹ் எல்லா பயில்டையும் காசு இருக்கல்ல, ஆனா அவனுக்கெல்லாம் அந்த கொடுக்கிற வாய்ப்பு நீ கொடுக்கலையே, எனக்கு நீ கொடுத்துட்டியா அல்லா, என் மனசுல அந்த சிந்தனை நீ தானே அல்லா போட்டேன், நான் கஞ்ச பயலாச்சே, அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டேன், அந்த மாதிரி பயலாச்சேனா, என் மேல இறக்கப்பட்டு என் பாவத்தை மன்னிக்கிறதுக்காக எனக்கு நல்ல சிந்தனை போட்டு இருநூறு ரூபா கொடுக்க வச்சுட்டியா அல்லா, ஆயிரம் ரூபா கொடுக்க வச்சுட்டியா அல்லா, ஒரு லட்சம் அவருக்கு உதவி செய்ய வச்சுட்டியா அல்லா, ரப்பே மகிழ்ச்சியா இருக்க அல்லா என்று நீ செய்யக்கூடிய நற்செயல்கள் உனக்கு மகிழ்ச்சியை தருமையானால் இது ஒரு அடையாளம். இரண்டாவதாக நபி சொன்னாங்க, அல்லாஹு அக்பர், வசாஅத்துக்கே செய்யத்தூக்கே, உன்னிலே நிகழக்கூடிய பாவங்கள், பாவங்களை நீ தான் செய்யற. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, நன்மையான காரியங்கள் அல்லாஹ்வுடைய புறமிருந்து வருகிறது, பாவங்கள் அது உன் புறமிருந்து வருகிறது. பாவமான செயல்கள் உன்னிலே நிகழ்ந்து விடுமையானால், போல அந்த பாவம் செய்வதற்குண்டான குவத்து அல்லாஹ்வுடையது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பாவத்தை நீ செயல்படுத்துவதற்குண்டான குவத்து ரப்புக்கு சொந்தமானது. ஆனால் ரப்புடைய குவத்தை நீ தவறாக பயன்படுத்தியது அது உன் சம்பந்தப்பட்டது. குவத்து ரப்புக்குரியது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, மாற்று கொள்கையும் இல்லை, சுன்ன ஜமாத்துடைய அகீதா. ஆனால் ரப்புடைய அந்த குவத்தை நீ மிஸ்யூஸ், தவறாக நீ பயன்படுத்தி விட்டாய், பாவத்திலே பயன்படுத்தி விட்டாய், இது உன் சம்பந்தப்பட்டது. வசாத்துக்க செய்யத்துக்க, பெருமானார் சொன்னாங்கள், உன்னிலே நிகழக்கூடிய பாவங்கள், பாவ செயல்கள் உனக்கு உள்ளத்திலே வருத்தத்தை கவலையை தருமையானால், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இப்போது நீ விளங்கிக்கொள், ஃபஅன்த மூமினுன், நீதான் மூமின், உன்னிடத்திலே ஈமான் இருக்கிறது என்பதற்கு இதுதான் அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஃபஅன்த மூமினுன், விளங்கிக்கொள், நீதான் மூமின். அப்ப நன்மையான செயல்கள் நம்மிலே நிகழ்கிற போது உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும். அது வந்தால் நம்மிடத்திலே ஈமான் இருக்கிறது என்பதற்கு அடையாளம். இரண்டாவது, நம்மிலே பாவங்கள் நிகழ்ந்து விடுமையானால் நம்மை அறியாமலோ நப்சுக்கோ ஷைத்தானுக்கோ சூழ்நிலைக்கோ அடிமையாகி பாவங்கள் நிகழ்ந்து விடுமையானால் அது குறித்து உன்னுடைய உள்ளத்தில் கவலை, ஒரு வருத்தம், ஒரு வலி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி செஞ்சிட்டோமே, நம்ம நம்ம அல்லாஹ்வுடைய அடிமையாச்சு, அல்லாஹ்வை வருத்தப்படுத்திட்டோமே, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றமா நம்ம செயல்பட்டு விட்டோமே என்கிற அந்த வலி, அந்த கவலை, அந்த வருத்தம் உன்னுடைய உள்ளத்திலே இருக்குமையானால் விளங்கிக்கொள். பெருமானார் சொன்னாங்க, ஃபஅன்த முஃமினுன், நீ ஈமான்தாரி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, இந்த ஹதீஸை கேட்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இந்த நிலை நம்மிலே இருக்கிறதா? இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு நாம் புகழலாம், அல்லாஹுவை நாம் புகழ்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் என்ன நீ ஈமான் ஆக்கிட்ட அல்லான்னு, ஈமான்தாரியை ஆக்கிட்ட அல்லான்னு அல்லாஹுக்கு நன்றி சொல்லலாம். ஒருவேளை இந்த நிலை நம்மிலே இல்லாமல் போகுமையானால், அதாவது நாம் செய்யக்கூடிய நற்செயல்கள் நமக்கு மகிழ்ச்சியை தரல, பிறகு எது மகிழ்ச்சியை தருது? காசு பணம் வந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சியை தருது. ஒரு இரநூத்தம்பது செலவாத்து ஓதி முடிச்சான், அது அவன் உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கல. ஒரு ஜுசு குரான் ஓதி முடிச்சான், அவன் உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி வரல. ஆனா எவனாச்சும் கொண்டு வந்து ஐம்பதினாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டா உடனே ஆண்டு துடிக்கிறான். இப்படி நிலை இருந்தால் அப்ப ஈமான் இல்லைன்னு அர்த்தம். நல்ல அமல்கள் நற்செயல்கள் உனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்றால் பாவம் செய்கிறான், ஆனா அந்த பாவம் குறித்து எந்த கவலையுமே இல்லை அவனுக்கு, எந்த வருத்தமும் இல்லை, எந்த வலியும் இல்லை, அதை நினைத்து கண்ணீர் வடிக்கவும் இல்லை, அல்லாட்ட பாவம் மன்னிப்பும் தேடலே. இந்த நிலை இருக்குமேயானால் நம்மிடத்திலே இன்னும் ஈமான் வரவில்லை என்று பொருள். அந்த நிலை நம்மிலே யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவங்க அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். யா அல்லாஹ், நான் ஈமான் இல்லாம இருக்கிற ரப்பே, உன் நபி ஈமானுக்கு அளவுகோல் அடையாளத்தை சொல்லிட்டாங்க ரப்பே, அந்த ரெண்டு அடையாளமும் என்கிட்ட இல்லை அல்லா. நான் தொழுகைக்கு வர்றேன் அல்லா, தொழுது முடிச்ச உடனே எனக்கு ஒரு மகிழ்ச்சி வரமாட்டேங்குது அல்லா. செலவாத்து ஓதுற ரப்பே, திக்ரு செய்கிற ரப்பே, குர்ஆன் ஓதுற ரப்பே, பயான் கேட்கிற ரப்பே, எனக்கு அதுல எல்லாம் ஒரு மகிழ்ச்சி வரமாட்டேங்குது அல்லா. காசு பணம் கிடைச்சா மட்டும்தான் மகிழ்ச்சி வருது அல்லா. அப்ப நல்லா விளங்குது, உன் நபி சொன்ன அந்த அளவுகோலின்படி நான் நான் இன்னும் ஈமான்தாரியாக ஆகவில்லை ரப்பே, என்ன நீ மூமின் ஆக்கிற அல்லா என்று அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்ப வேண்டும். அல்லாஹ்விடத்திலே திரும்பி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்களே ஆனால் கட்டாயம் அல்லாஹ் இந்த இரண்டு நிலைகளையும் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவான். தருவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான்.
அந்த நிலையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமினுக்குரிய அந்த இரண்டு அடையாளத்தை நம்மிடத்திலே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ரப்பிடத்திலே கையேந்துவோம். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை இரு உலகத்திலும் அவர்களினுடைய பைசானை கொண்டு அவர்களுடைய ரஹமத்தை கொண்டுதான் நாங்கள் பாதுகாப்பாக வாழ்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ், அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஈமானுக்கு ரெண்டு அடையாளங்களை சொல்லியிருக்காங்க ரப்பே. அந்த இரண்டு அடையாளங்களும் உடையவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீ ஆக்கி கொள்வாயாக ரஹ்மானே. எங்களுடைய சந்ததிகளையும் நீ ஆக்கி கொள்வாயாக ரஹ்மானே. உன் நபியுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களை இந்த இரண்டு அடையாளம் உடையவர்களாக நீ ஆக்கி கொள்வாயாக ரஹ்மானே என்று அந்த பேரருளாளனிடத்திலே கையேந்துவோம். அந்த பேரருளாளன் நமக்காக வேண்டி இல்லை என்றாலும் அவனுடைய ஹபீப், அவனுடைய நேசர், நம்முடைய கண்மணி நாயகத்தினுடைய வசீலாவை கொண்டு அல்லாஹ் நம்முடைய இந்த துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.